ஹலோ காய்ஸ், இது என்னன்னு தெரியுதா? இது தாங்க அம்மா பச்சரிசி. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது நம்மளுடைய உடம்புல இருக்க ஹீட்டை வந்து குறைக்கும். அது இல்லாத அல்சரையும் குணப்படுத்துது. அப்புறம் பெண்களுக்கு ஏற்படுற இந்த வெள்ளைப்படுதல்ன்ற நோயையும் க்யூர் பண்ணுதுங்க. இதை நம்ம அப்படியே சாப்பிட்லாம் பறிச்சு. எந்த ஒரு புளிப்பு கசப்பு எதுவும் இருக்காது. பச்சரிசி மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஐயோ சொல்ல மறந்துட்டனே, இதை நம்ம ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? கடலை மாவு கூட இதை கலந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அப்ளை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு க்ளோயிங்கான ஷைனிங்கான ஒரு லுக்கை கொடுக்கும். பிளாக் மார்க்ஸையும் இது குறைக்குங்க. இயற்கையாக கிடைக்கிற இதை நம்ம யூஸ் பண்ணி தான் பார்ப்போமே. என்ன ஃப்ரெண்ட்ஸ், யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் வீடியோஸ் நீங்கள் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாட்டா.